சோளம் பார்த்துருக்கீங்களா? சரி விடுங்க. இந்த கலர்ல மக்காச்சோளம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி சோளம் பார்த்துருக்கீங்களா? சரி அதையும் விடுங்க. இந்த கலர்ல பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்மள்ட்ட இருக்கிற இந்த நாலு ரகம் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட மக்காச்சோளத்துல மட்டுமே பத்துக்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்கு. அதோடைய கிராஸ் பாலினேஷனாலே அதோடைய ரகங்களும். இப்போ இந்த மக்காச்சோளங்கள் எல்லாமே நம்ம உணவுல எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தாராளமா நம்ம உணவுல எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த மக்காச்சோளமும் ஒவ்வொரு ஊட்டச்சத்தை உணர்த்தக்கூடியது, ஒவ்வொரு சுவையை கொடுக்கக்கூடியது. இதை நம்ம பல வகையில உணவுல எடுத்துக்க முடியும். இன்னைக்கு மக்காச்சோளம் மக்கள் மத்தியில உணவுல பெரும்பான்மையா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. கால்நடை தீவனத்துக்காக மட்டுமே பயிரிடப்படுது. அதுவும் குறிப்பா மஞ்சள் கலர்ல ஒட்டு ரகங்கள் மட்டுமே அதிகமா பயிரிடப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுல இப்ப சைஸும் சின்னதாயிடுச்சு. அப்ப பாரம்பரியத்துல மக்காச்சோளம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கருதா இருக்கும். அப்ப ஒரு கருதுங்கக்கூடியது கிட்டத்தட்ட அதுலவே அவ்வளவு மணிகள் இருக்கும். விதைகளை சேகரிச்சு வச்சிருப்பாங்க வீட்டுல. அதை எடுத்து இந்த மாதிரி மடல்களை உரிச்சு வெயில்ல காஞ்சு இப்படி தொங்க விட்டுருவாங்க. எதுக்காகனா மக்காச்சோளத்துல ரொம்ப எளிதா வண்டுகள் தாக்கிரும். வண்டு தாக்குதல் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி காய வச்சு தொங்க வச்சிருப்பாங்க. திரும்ப விதைக்கு வரும்போது இதை எடுத்து விதைப்பாங்க. அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கிராமங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா சோளத்தை அடிக்கிற மாதிரி அடிக்கிறம்பாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த சோளத்தை அடிச்சுதான் விதை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மிஷின் இருந்துச்சு. எல்லா சோளத்தையும் இந்த மாதிரி மடலை உடைச்சி கீழே போட்டு பெரிய கம்பு வச்சு அடிப்பாங்க. அடிக்கும் போது அந்த கருது மேல உழுற விழுந்த அடி மணிகள் மட்டும் பிரிஞ்சு உடியாரும். அப்படிதான் சோளக்கருதை முட்டா போட்டு நாலு பேர் சுத்தி நின்னுட்டு அடிப்பாங்களாம். அதான் சோளக்கருது அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய இயந்திர மேலாண்மை வந்துருச்சு. இயந்திரங்கள் மூலமா தான் நம்ம அந்த சோளங்களை அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இதை நாம எப்படியெல்லாம் உணவுல எடுத்துக்கலாம், என்னென்ன வகைகள்லாம் இருக்கு, இதை எப்படி நாம பராமரிக்கிறோம், இதை எப்படி எடுத்துட்டு போறோம், இதோட விதைகளை எப்படி சேகரிக்கணும் அப்படிங்கக்கூடியதெல்லாம் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த